அவங்களுக்குள்ள ஒரு ரகசியமான ஒரு சாமி ஆடல் இருக்குதுங்க. அது வந்து நான் கூட அதில் தொடர்பு கொள்ள முடியாது. அவங்க கேட்கும்போதே அவங்க சாமி வந்து இது விருப்பப்படுறதில்லை. இதுல வந்து என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் வந்து கோவில் கட்டி ஆதிவாசி காட்டு நாயக்கர் ஓடு போட்டாரு. ஓடு போட்டு 6 மாசத்துல பிரிச்சு வீசிட்டாரு. அது புல்லு தான் எனக்கு தேவை, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நான் காட்டுல இருந்துக்கிறேன், எனக்கு மரத்துல அடியில ஒரு கல்லு, அந்த பத்தி அதுதான் எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து நாகம்பள்ளியிலிருந்து ஒருத்தர் வந்து வெளியேறினாரு. வெளியேறினவருடனே உடனே சந்திச்சு கேட்ட உடனே அவர் வந்து 7 நாள் விரதம் காட்டுக்குள்ளேரே இருக்காரு. விரதம் இருந்து சாமி ஆடின உடனே அந்த சாமி அங்கிருந்து நான் வர முடியாதுன்னு சொல்லுது.